அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Fathu's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு கப் உளுந்தும் கொஞ்சம் கேழ்வரகு மாவும் இருந்தால் சூப்பரான டிஃபன் ரெசிபி செஞ்சு முடிச்சிடலாம். எப்போவுமே அரிசி வச்சே சாப்பிடும்போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சுகர் லெவல் அதிகமாகும். சுகர் பேஷண்ட்ஸ் இந்த மாதிரி ரெசிபி மாற்றி எடுக்கும் போது ரொம்ப ரொம்ப சுகர் கண்ட்ரோல் ஆகும். ஸோ வாங்க அந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கப்பில் ஒரு கப் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கோங்க. இந்த உளுந்தை த்ரீ டைம்ஸ் வந்து நல்லா வந்து அலசி புடச்சி வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு இதில் தண்ணி ஊற்றி ஒரு ஹாஃப் அன் ஹவர் மட்டும் ஊற வச்சு எடுத்துக்கலாம். அரை மணி நேரத்துலேயே நல்லா சூப்பராக உளுந்து டபுளப் ஆகி நல்லா ஊறி வந்திருக்கும். இப்போ இதை வடிச்சிட்டு இதை நம்ம ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா மழு மழுன்னு நைஸாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி உளுந்தை மிக்சியில் அரைக்கும் போது நல்லா பொங்கி நல்லா சூப்பராக சாஃப்டாக வர்றதுக்கு ஐஸ் வாட்டர் ஊற்றி அரைங்க. கட்டாயம் உங்களுக்கு ஒரு மடங்கு வரக்கூடிய மாவு ரெண்டு மடங்காக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ கொஞ்சமாக ஒரு கால் டம்ளர் அளவுக்கு ஐஸ் வாட்டர் ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு இப்போ அதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஐஸ் வாட்டர் சேர்த்து அரைக்கும் போது உங்களுக்கு மிக்சியும் வந்து பார்த்திங்கன்னா ஹீட் ஆகாமல் இருக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு மாவுமே வந்து நல்லா சூப்பராக அந்த மாதிரி கிடைக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிட்டு இதை நம்ம ஒரு பவுலில் மாற்றி எடுத்துக்கலாம். ஸோ கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றி இந்த மிக்ஸி ஜாரை ஒரு ஓட்டு ஓட்டி வச்சுக்கோங்க. தண்ணி தேவைப்படுறப்ப சேர்த்துப்போம். இப்போ அரைச்ச உளுந்த மாவில் நான் ரெண்டு கப் அளவுக்கு ராகி மாவு சேர்த்துக்கிறேன். ஒரு கப் உளுந்து வந்து அரைச்ச கலவைக்கு ரெண்டு கப் ராகி மாவு கரெக்டாக இருக்கும். ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா இதை கலந்துக்கோங்க. கொஞ்சம் நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி கெட்டியாக ஆகும். இப்போ நான் ஆல்ரெடி தண்ணி ஊற்றி ஒரு பல்ஸ் பண்ணி வைக்க சொன்னேன் இல்லையா, உளுந்தில் உளுந்து தண்ணி அதில் வந்து பாதி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மொத்தமாக நான் அரை டம்ளர் ஊற்றி நான் வந்து பல்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதில் பாதி அளவு இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு கலந்துக்கோங்க. எந்த விதமான கட்டிகளுமே இல்லாமல் கலந்துக்கோங்க. இப்போயும் மாவு கொஞ்சம் கெட்டியமாக தான் இருக்குது. ஸோ அதனால் மிச்சம் இருக்கக்கூடிய தண்ணியையும் நான் இப்போ சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வலிச்சுட்டு கையால் ஒரு டைம் வந்து நல்லா கலந்து விட்டுக்குவோம். அப்போ தான் ஏதாவது கட்டிகள் இருந்தால் நமக்கு தெரியும். இந்த அளவுக்கு நல்லா வந்து கலந்து விட்டுக்கணும். சப்போஸ் நீங்கள் இட்லி மாதிரி இதில் ஊற்றுறீங்க அப்படின்னா ஒரு எட்டு மணி நேரம் கையில் இந்த மாதிரி கலந்து மூடி வச்சு புளிக்க வைக்கணும். ஆனால் அதுவே தோசை செய்கிறீங்கன்னா கட்டாயம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து புளிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை, நம்ம டைரெக்டாகவே செஞ்சிடலாம். இப்போ இது வந்து இட்லி மாவு கன்சிஸ்டன்சியில் இருக்குது. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு லைட்டாக வந்து தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு தோசைக்கல்லை சூடுபடுத்திட்டு நம்ம தோசை எப்பவும் ஊற்றுற மாதிரி ஊற்றி எடுத்துக்க வேண்டியதுதான். பொதுவாக கேழ்வரகு மாவுல நம்ம தோசை வார்க்கும் போது செம்ம ஹார்டாக இருக்கும். ஆனால் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், செம்மையாக சாஃப்டாக இருக்கும். இப்போ கொஞ்சமாக தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி நல்லா மொறு மொறுன்னு வந்ததும் இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் ஆனதும் அழகாக பாருங்கள், சூப்பராக மொறு மொறுன்னு எடுக்க வருது. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா குழந்தைங்களுமே விரும்பி இந்த தோசையை சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு மாவு தோசைக்கும் இதுக்குமே வித்தியாசமே தெரியாது. ரொம்ப ரொம்ப டேஸ்ட் அண்ட் சாஃப்டாக இருக்கும். இதை வந்து நம்ம ஊத்தப்பம் மாதிரியும் செஞ்சு எடுத்துக்கலாம். ஸோ அவ்வளோதான், நம்ம மொறு மொறு ragi dosa ரெடி ஆயிடுச்சு. நம்ம ராகி மாவை அரைக்கணும்னு அவசியமே இல்லை. இந்த மாதிரி கொஞ்சமாக உளுந்து மட்டும் அரைச்சி கலந்து இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இதே மெத்தடில் கம்பு மாவு, திணை மாவு, நீங்கள் எந்த மாவு வேணாலும் சேர்த்து நீங்கள் தோசை சுடலாம். இப்போ இதுக்கு நான் வந்து சைடிஷாக வந்து கொஞ்சமாக தேங்காய் சட்னி அரைச்சி வச்சுருக்கேன்.
நிலக்கடலை சட்னி, தேங்காய் சட்னி ரெண்டுமே சூப்பராக இருக்கும் இந்த தோசைக்கு. ஸோ கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஹெல்த்தியான ரெசிபிஸ், டிஃபன் ரெசிபிஸ் தான் குழந்தைங்களுக்கும் வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கும் எல்லாருக்குமே செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.